சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி பதினேழு டு இருபது ராசிகளில் முதல் ராசியான நவக்கிரகங்களின் மிகவும் பலம் வாய்ந்த கிரகமான செவ்வாய் வீட்டிற்கு உரியவரான மேசராசி நண்பர்களே யாரையும் வசீகரிக்கும் ஆற்றலும் எதையும் தைரியமாக எதிர்கொள்ளும் வீரமும் அதிகமான தன்னம்பிக்கையும் உடையவர்களாக இருக்கிறீர்கள் உங்கள் ராசிநாதனான செவ்வாய் பகவான் விளங்குவதால் எதிலும் முதன்மையானவராகவும் எதையும் தலைமையேற்று நடத்தும் வல்லமை கொடுத்த வாக்கை காப்பாற்றும் எதையும் இழக்க தயாராகவும் இருப்பீர்கள் எடுத்த காரியங்களை முடிப்பதில் ஆர்வமுடைய நீங்கள் அஞ்சா நெஞ்சமும் தைரியமும் வீரமும் விஹேவமும் உடையவர்கள் உழைப்பு என்ற சொல்லுக்கு உதாரணமாக இருப்பவர் நீங்கள் அதே சமயம் அதிகமான கோபமும் படபடப்பும் யாரையும் தூக்கி எறிந்து பேசும் கர்வம் உடையவர்கள் எதிரிகளை தேடிச் சென்று பழி தீர்க்கும் சோபம் உடையவர்கள் பழி தீர்க்கும் எண்ணத்தையும் கோபத்தையும் விட்டுழித்தால் வாழ்க்கையில் உயர்நிலையை அடைவீர்கள் என்பது மட்டும் நிச்சயம் ஏனெனில் உங்களது ராசியில்தான் சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார் ஆக சூரியன் உச்சம் பெற்ற ராசிக்கு உரியவரான நீங்கள் அரசு அதிகாரம் செல்வம் செல்வாக்குடனும் வளம் வர வாய்ப்புகள் ஏராளம் அதனால் நிதானத்துடன் வாழ்ந்தால் வாழ்க்கையில் உயர்நிலையை அடையலாம் இதுவரை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து வந்த சனி பகவான் இதுகாரும் சொல்ல துணிந்த துயரங்களையும் துன்பங்களையும் அளித்ததோடு வின் வழக்குகள் பிரச்சனைகள் போராட்டங்கள் மனக்குழப்பங்கள் அசிங்கம் அவமானங்கள் பட வைத்த உங்களை ஒரு வழி பண்ணிவிட்டார் வேலையில் பிரச்சனை விபத்து ஆபரேஷன் இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகளால் அல்லல்பட்டு வேதனைப்பட வைத்தார் சனி பகவானுடன் உங்கள் ராசிநாதன் ஆகிய செவ்வாயை சேர்ந்து கடந்த ஆறு மாதங்களாக சொல்லன துன்பங்களையும் கொடுத்து வந்தார் இப்பேற்பட்ட சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அதாவது ராசிக்கு பயிற்சியாவது உங்களுக்கு மிகவும் நற்பலன் என்று தான் கூற வேண்டும் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் தெய்வ அனுகூலத்தை உண்டு பண்ணுவார் மேலும் உங்களது ராசிக்கு ராகு பகவான் ஐந்தாம் இடத்திலும் குரு பகவான் ஆறாம் இடத்திலும் கேது பகவான் பதினோராம் இடத்திலும் சஞ்சரிப்பது ஓரளவு நற்பலனாகும் சனிபெயற்சியால் இதுவரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்ட தடை நீங்கி எதிலும் சுயமாகவும் விரைவாகவும் செயல்பட ஆரம்பிப்பீர்கள் எப்பொழுதும் சுறுசுறுப்புடனும் ஊக்கத்துடனும் செயல்படுவீர்கள் எதிலும் தலைமை ஏற்று நடத்தும் முன்னம் உங்கள் செயல்பாடு அதிகரிக்கும் உங்களது மதிப்பும் மரியாதையும் உயரும் மற்றவர் உங்களை நேசிப்பது மட்டுமல்லாமல் உங்கள் நட்பை விரும்பி போற்றுவர் உங்களை அறியாமையிலேயே ஒரு உற்சாகம் தொற்றிக்கொள்ளும் சமூகத்தில் நல்ல பெயருடன் வளம் வருவீர்கள் பேச்சிற் சாமர்த்தியம் கூடும் பணப்புழக்கம் சற்று தாராளமாக இருந்து வரும் உங்கள் பேச்சை மற்றவர் மதிப்பு நடப்பர் புதிய ஆடை ஆபரணங்கள் வந்து சேரும் எதிர்பாராத தனவரவும் பொருள் வரவும் ஏற்படும் வெளியில் இருந்த பத்திரங்கள் நகைகள் கைக்கு வந்து சேரும் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் நன்மை ஏற்படும் அவர்களுக்கு சுபகாரியங்கள் நடந்தேறும் வேலை வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும் உங்களை பற்றிய செய்திகள் பரவலாக பரவும் அவை நல்ல விதமாக அமையும் அடிக்கடி பயணங்கள் ஏற்படும் நீண்ட தூர பிரயாணங்கள் ஏற்படும் வீடு இடம் மனை மாற்றம் ஒரு சிலருக்கு அமையும் உறவினர்களால் நன்மை ஏற்படும் எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக வந்து சேரும் எடுக்கும் புது முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் புது புது விஷயங்களை கற்பதில் ஆர்வமாக இருப்பீர்கள் தாயாரின் அன்பும் ஆதரவும் இக்காலகட்டத்தில் நன்கு இருக்கும் மேலும் ஒரு சிலருக்கு இடம் மனை வீடு வண்டி வாகனங்கள் நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்க வாய்ப்புண்டு மேலும் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளையும் சுபகாரியங்களையும் கலந்து கொள்ள வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அமையும் விருந்து கேளிக்கைகள் அதிக ஈடுகாட்ட ஈடுகாடுகாட்டாமல் சற்று பொறுமையுடன் இருக்க வேண்டும் உங்களுடைய ஐந்தாம் இடத்தில் ராகு சஞ்சாரம் செய்வதால் விருந்து கேளிக்கைகளில் பிரச்சனை ஏற்படும் மேலும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் இருப்பினும் கடும் போராட்டத்திற்கு பின் புத்திர பாக்கியம் ஏற்படும் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகு தோஷத்தை உருவாக்குவார் பங்கு சந்தையில் தேவையில்லாமல் முதலீடு கூடாது தேவையில்லாமல் பிறருக்கு கடன் கொடுத்தால் கூடாது குழந்தைகளால் நன்மையும் அதே சமயம் அவர்களால் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும் வேலை தேடுபவர்களுக்கு இந்த நாள் வேலை இருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும் சந்தர்ப்பங்கள் வந்து சேரும் நல்ல வேலையாட்களால் நன்மை ஏற்படும் வழக்குகள் சாதனமாக இருக்கும் சுயதொழில் செய்ய வாய்ப்பும் தள்ளி போன திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்க சந்தர்ப்பங்களும் வந்து சேரும் பாஸ்போர்ட் விசா போன்ற விஷயங்களில் இருந்து தடைகள் நிவர்த்தியாகும் முன்னோர்களது சொத்துக்கள் கிடைக்கும் அடிக்கடி தல யாத்திரைகளும் ஆன்மீக விஷயங்களிலும் ஈடுபாடு அதிகரிக்கும் வெளிநாடு செல்ல வாய்ப்புண்டு வெளிநாட்டில் கல்வி பயில சந்தர்ப்பம் அமையும் ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணமும் நடைபெற வாய்ப்பு அமையும் பார்க்கும் வேளையில் முன்னேற்றம் ஏற்படும் ஒரு சிலருக்கு முதலாளிகளால் உருவாக்கப்படுவார்கள் புதிய நட்பு வட்டாரம் உருவாகும் நல்ல நண்பர்கள் அமைவார்கள் அவர்களால் நன்மைகள் ஏற்படும் மூத்த சகோதர சகோதரிகளால் அன்பும் ஆதரவும் கிட்டும் அவர்களால் நன்மை ஏற்படும் வெளிநாட்டில் முதலீடு செய்தவர்களுக்கு ஆர்வமும் திறமையும் ஒரு சிலருக்கு அமையும்